ஹலோ,
ஹலோ,
என்ன பண்ணுற?
நான் என்ன இப்போ தான் சாப்பிட்டேன். நீ என்ன பண்ணிகிட்ருக்க?
நான் சும்மா தான் உட்காந்துட்ருக்கேன். சாப்பிட்டியா நீ?
ஆ, சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
வீட்டில் வேலை எதுவும் இல்லையா?
இருக்கு, பார்க்கணும். சொல்லு, இப்போ தான் ஞாபகம் வந்துச்சா என் ஞாபகம்?
இல்லை, ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறதுக்காக கால் பண்ண உன்கிட்ட.
சொல்லு, என்ன முக்கியமான விஷயம்?
சரி வேண்டாம் விடுங்க,
சொல்லு, என்ன விஷயம்னு சொல்லு. அப்புறம் சொல்ல வந்துட்டு.
சொன்னால் கோவப்படுவ மாமா மேலே.
பரவாயில்ல, சொல்லு, என்ன விஷயம்?
இல்லை, எக்ஸை பார்த்தேன் ஒரு நேற்று. ஆமாம், நேற்று பார்த்தேன் எக்ஸை.
நேத்தியா? எங்கே பார்த்த?
கோயிலில் பார்த்தேன்.
நீ எப்போ போன கோயிலுக்கு? என்கிட்ட சொல்லவே இல்லை கோயிலுக்கு போனேன்னு.
அதான் நேற்று சொல்லலையம்மா நீ? போன வாரம் சொல்லலை அவங்ககிட்ட, ஃபேமிலியாக கோயிலுக்கு போகிறோம் அப்படின்ட்டு.
இல்லையே. ஆ, ஒன்றும் ஞாபகம் இல்லை. நேத்தி போகிறேன்னு சொல்லவே இல்லையா?
போங்க.
அதான் ஃபோன் எடுக்கவே இல்லையா நீனு?
ஆமாம்,
ஓ, சரி.
எக்ஸை பார்த்தேன்.
ம்.
அதான் ஒரு மனசு ஒரு மாதிரி கவலையாக இருக்குது.
சரி. எதுக்கு கவலையாக இருக்குது? எக்ஸை பார்த்தா எதுக்கு கவலைப்படணும்?
இருந்தாலும் எக்ஸ் இல்லைம்மா, அதோடைய ஞாபகமாக இருக்குது.
ம், சரி. இப்போ என்ன பண்ணலாம் அதுக்கு?
அதுதான் நேற்று பேசிட்டு என்கிட்ட வந்து.
நேற்று பேசுச்சா?
ஆமாம் ஆமாம்,
எங்கே, கோவில்லையா? யார், நீ போய் பேசுனியா இல்லை அது வந்து பேசுனுச்சா?
நான் தான் போய் பேசினேன்.
ஏன் நீ ஏன் போய் பேசுன? என்ன பேசுன?
என்ன பண்ணுற, எப்படி இருக்குன்னு கேட்டேன்.
ஆ.
அதுக்கப்புறம் பேசிச்சு, லைஃப்பில் எப்படி போகிறது அப்படின்னு.
ஆ.
யாரையும் லவ் பண்ணுறேன்னு கேட்டேன். யாரையும் லவ் பண்ணல அப்படின்ட்டு.
ம்.
அப்புறம் எதுக்கு என்னை கழட்டி விட்ட அப்படின்னேன்.
ம். ம்.
தெரியல, சந்தர்ப்ப சூழ்நிலை அப்படி அமைஞ்சிட்டு அப்படின்ட்டு.
சரி.
சரின்னு சொன்னேன்.
ம்.
சரி அப்படியே வந்துட்டு நான்.
ம்.
அதுக்கப்புறம் என்னைய பார்த்துட்டு பார்த்துட்டு இருந்ததா, என்னைய பார்த்து பார்த்து
இப்போ என்ன, அதுக்கு என்ன பண்ணணும்? இப்போ என்ன நீ கோயிலுக்கு சாமி கும்பிட போனால் எக்ஸை பார்த்தேன், எக்ஸ் லவ்வரை பார்த்தேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. என்ன கதை இது? ஆ, சொல்லேன்.
என்ன சொல்ல, உள்ளதை தானே சொல்ல முடியும்.
இப்போ எதுக்கு எக்ஸ் லவரை பற்றி நம்ம எக்ஸ் லவர் பற்றிலாம் ஏன் பேசுகிற?
எக்ஸில் ஒரு பற்றி எதுக்கு பேசுகிறாங்க, பார்த்தா தானே சொல்ல முடியும்.
நீ எதுக்கு போய் பேசுகிற?
உங்ககிட்ட எந்த விஷயத்தையும் மறைச்சிக்கிட்டு அதுக்காக தான் சொல்கிறேன் நான் உங்ககிட்ட, புரியுதா?
சரி சொல்லு. சரி, பார்த்தேன் எப்படி இருக்கேன், நல்லா இருக்கீங்களான்னு கேட்டு வர வேண்டியதானே. மனசு ஏன் உனக்கு கவலையாக இருக்குது?
அதெல்லாம் எப்படி கேட்க முடியும்? எனக்கு கவலையாக தான் இருக்கும். இருந்தாலும் எக்ஸ் அது.
ஆ.
உன்னோட எனக்கு எக்ஸ் தான் முக்கியம், புரியுதா?
என்னை விட உனக்கு எக்ஸ் தான். அப்போ ஏன் என்னைய லவ் பண்ண? அப்புறம் என்னை விட உனக்கு இரு, என்னை விட உனக்கு விட்டுட்டு போன ஒன்று நம்ப வச்சு ஏமாற்றி உன்னை விட்டுட்டு போன பொண்ணு இருந்தாலும் உன்னை நம்ப வச்சு ஏமாற்றிட்டு போகிற பொண்ணு உனக்கு முக்கியம்.
அவள் போயிட்டதுனால உன்னை லவ் பண்ண போதுமா? இருந்தாலும் 6 வருஷம் லவ் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் அந்த அவளுடைய ஞாபகம் இருக்குமா?
உனக்காக இரு, உனக்காகவே வாழ்கிற பொண்ணு நான் முக்கியம் இல்லையா? அப்போ உன்னை நம்ப வச்சு ஏமாற்றிட்டு போகிற பொண்ணு தான் உனக்கு முக்கியம்.
சொல்லு. அப்போ நீ என்ன 6 வருஷம் லவ்வாக இருக்கட்டும், 60 வருஷம் லவ்வாக இருக்கட்டும், இப்போ யார் உன் கூட கஷ்டத்தில் சந்தோஷத்தில் கூட இருக்கிறா? நான் தானே இருக்கேன்.
சரி, அதெல்லாம் நான் பேச வரல, புரியுதா?
என்ன அப்புறம் பேச வந்திருக்க?
நான் எக்ஸை தான் கல்யாணம் பண்ணிக்கலான்னு விருப்பப்படுறேன், ஆசைப்பட்றேன்.
ஓ, இது எப்பத்துலேருந்து?
சரியா?
இது
நேற்று அவளை பார்த்ததுலேருந்து போதுமா? அவளுக்கு எப்போ ஆள் இல்லைன்னு சொன்னாலோ, என்னையே பார்த்தாலோ, என்னையே பார்த்து சிரித்தாலோ, இப்போலேருந்து போதுமா?
ஆ ஆ
நீ வந்து
ஓ, அப்பத்துலேருந்து அப்பத்துலேருந்து லவ் ஸ்டார்ட் ஆயிட்டு நேத்தி பார்த்ததுலேருந்து.
அப்படியும் வச்சுக்கோ.
அப்போ நான் அப்போ என்ன இவ்வளோ நேரம் லவ் பண்ணதெல்லாம், நான் உன்னை ட்ரூவாக லவ் பண்ணதெல்லாம் 6 மாதம் லவ் பண்ணாலும் 60 வருஷம் லவ் பண்ணாலும் லவ் லவ் தான், புரியுதா?
முன்ன 6 மாதம் தான் லவ் பண்ணேன், புரியுதா? 6 மாதம் தான் லவ் பண்ணிகிட்ருக்கேன்.
ட்ரூ லவ் ட்ரூ லவ் தான். இப்போ எனக்கு என்ன பதில்? நீ ஈஸியாக
நம்ம இன்னும் அந்த கமிட்மெண்ட்டுக்குள்ளே போகலை, வெறும் பேசுகிறோம், ஃப்ரெண்டாக பேசிகிட்டு இருக்கோம்.
யார் சொன்னா? யார் சொன்னா? இப்போ வந்து கமிட்மெண்ட், இப்போ என்ன மாற்றி பேசுகிற? கமிட்மெண்ட்டுக்குள்ளே போகலங்கிற, ஃப்ரெண்டாக பேசுகிறோங்கிற. இப்போ இதுதான் உன் லவ் இல்லை? அப்போ இப்போ இது இப்போ என்ன?
ஆமாம், இதுதான் என்னுடைய காதல். என்னுடைய முழு சிந்தனை என்னுடைய எக்ஸ் மேலே தான், உன் மேலே கிடையாது, புரியுதா?
அப்போ என்ன அப்புறம் எதுக்கு என்கிட்ட 6 மாதம் லவ் பண்ணுறேன்னு சொன்னால் உனக்காக?
அவள் இல்லாத போது உன்னுடைய ஞாபகம் இருந்துச்சு, இப்போ அவள் வந்தபோது எல்லாமே அவன் ஞாபகமாக தான் இருக்குது எனக்கு.
ஓ, அப்போ 6 மாதம் பழகுனது, நீ வந்து லவ் பண்ணுறேன்னு சொன்னது, என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண எல்லாம் அப்போனா பொய்யா?
போய் அப்படி இல்லை தங்கம்,
சொல்லு. தங்கம்லாம் நீ சொல்லாத, தயவு செய்து சொல்கிறேன், அதெல்லாம் உனக்கு வந்து இதே கிடையாது.
உன் மேலேயும் ஒரு காதல், ஒரு அன்பு, ஒரு மரியாதை எல்லாமே இருக்குது, சரியா?
ஏன் என் மேலே காதல் வேணாம், எனக்கு வேண்டாங்க, என் மேலே காதல் வேண்டாம். நீங்கள் என்னைக்கு உங்களுக்கு எக்ஸ் முக்கியம்னு நீங்கள் சொல்லிட்டீங்களோ அன்னைக்கே நீங்கள் வந்து உங்கள் லைஃப்பை பார்த்துட்டு போங்க.
சரி,
நான் ஃபோனை வைக்கிறேன்.
நீ என் மேலே ரொம்ப அன்பு வச்சுருந்தா என்னை விட்டு விலகி போயிடு, அதை தான் சொல்லுவேன் நான், புரியுதா இல்லையா?
இதுக்கப்புறம் வந்து என்ன சரி, நான் வந்து விட்டு விலகியே போயிடுறேன்.
இனிமேல்
நீங்கள் வந்து உங்களுக்கு யார் உங்களை விட்டு இருங்க இருங்க இருங்க, நான் உங்களை எந்த தொந்தரவும் பண்ணல.
என்னுடைய எக்ஸை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவளோட சந்தோஷமாக வாழ நினைக்கிறேன். என்னை எந்த தொந்தரவும் பண்ணாது.
உங்களோட எக்ஸ் லவ்வரே வந்து உங்களை நம்பி ஏமாற்றி உங்களை விட்டுட்டு போன எக்ஸ் லவ்வரே நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கோங்க.
என்னை ஏமாற்றிட்டுலாம் போகல, ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலை பிரியின்னு நினச்சா போல் பிரிஞ்சிட்டோம், அவ்வளோதான், புரியுதா இல்லையா?
ஓ, ஸோ இப்போ நீங்கள் எனக்கு பண்ணுறீங்களே, அதுக்கு பேர் எப்படி? ஏமாத்துறது வேலை இல்லையா?
நீ எதனா நினச்சிக்கோ, ஏமாத்துதல் வேறு எதனா கூட நினச்சிக்கோ, அதை பற்றி கவலைப்பட மாட்டேன்.
சரி சரி, ஓகேங்க. நீங்கள்
எனக்கு என்னுடைய எக்ஸ் தான் முக்கியம்.
சரிங்க, நான் இதுக்கப்புறம் வந்து பேசவே,
எக்ஸை கூட தான் வாழ்வேன். உன் கூடலாம் சத்தியமாக எவனும் வாழ மாட்டானோ, எவனும் வாழ மாட்டானோ, புரியுதா?
சரிங்க, நான் இதுக்கப்புறம் உங்கள் கூட பேசவே விரும்பலை, ஓகேவா? நீங்கள் வந்து உங்கள் எக்ஸ் கூடயே வந்து.